தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே உள்ள நிலையில் சினிமா விவகாரமும் அரசியல் விவகாரமும் பின்னி பிணைந்து ஒரு மிகப்பெரிய சஸ்பென்ஸ் த்ரில்லராக மாறியுள்ளது. நடிகர் விஜயின் Jananayagan திரைப்படம் சென்சார் சிக்கலால் ரிலீஸ் ஆகாமல் முடங்கி கிடக்கும் நிலையில் அதற்கு ஆதரவாக அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் Rahul Gandhi களமிறங்கி இருப்பது கோட்டை முதல் டெல்லி வரை அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ராகுலின் இந்த ஆதரவு திமுக காங்கிரஸ் கூட்டணியில் புதிய விரிசலை ஏற்படுத்துமா அல்லது தவெக காங்கிரஸ் கூட்டணிக்கு வழிவகுக்குமா என்ற விவாதம் அனல் பறக்கிறது. Vijay நடித்துள்ள Jananayagan திரைப்படம் ஜனவரி 9ஆம் தேதி வெளியாகி இருக்க வேண்டும். ஆனால் தணிக்கை வாரியம், அதாவது சென்சார் போர்டு, படத்திற்கு சான்றிதழ் வழங்காமல் இழுத்தடித்து வருகிறது. படக்குழுவினர் நீதிமன்றத்தை நாடியும் தணிக்கை வாரியம் தரப்பில் பல்வேறு அதிர்ச்சி ஊட்டும் நிபந்தனைகளையும் வெட்டுகளும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. படத்தின் வசனங்கள் ஆளுங்கட்சிகள் மற்றும் மத்திய அரசை சாடும் விதமாக இருப்பதால் வேண்டுமென்றே இந்த தடையை பாஜக அரசு ஏற்படுத்துவதாக ஒரு குற்றச்சாட்டு உள்ளது. தேர்தலுக்கு முன் இந்த படம் வெளியாக கூடாது என்பதில் சில சக்திகள் குறியாக இருப்பதாக தெரிகிறது. யாரும் எதிர்பார்க்காத வேளையில் Rahul Gandhi தனது எக்ஸ் பக்கத்தில் விஜய்க்கும் Jananayagan படத்திற்கும் ஆதரவாக ஒரு பதிவை போட்டார். அதில் அவர் கூறியிருந்தது மிகவும் காட்டமாக இருந்தது. Jananayagan படத்தை தடுக்க மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் மேற்கொண்ட முயற்சி வெறும் ஒரு படத்திற்கு எதிரான தடை அல்ல, அது தமிழ் பண்பாட்டின் மீதான தாக்குதல். தமிழ் மக்களின் குரலை அடக்குவதில் பிரதமர் மோடி ஒருபோதும் வெற்றி பெற மாட்டார். இந்த பதிவு வெளியான சில நிமிடங்களிலேயே காங்கிரஸ் கட்சி விஜயின் தவெகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறது என்ற செய்திகள் காட்டு தீயாக பரவின. Rahul காந்தியின் பதிவால் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. குறிப்பாக ஏற்கனவே காங்கிரசின் சில நிர்வாகிகள் விஜய்க்கு ஆதரவாக பேசி வருவது திமுகவுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி இருந்தது. இந்த சூழலில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தரவு பகுப்பாய்வு பிரிவின் தலைவரும் ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமானவருமான பிரவீன் சக்கரவர்த்தி சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து ஒரு நீண்ட விளக்கம் அளித்தார். கடந்த காலங்களில் மர்சல், சர்க்கார் போன்ற படங்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்களை விட Jananayagan படத்திற்கு ஏற்பட்டுள்ள சிக்கல் மிகவும் தீவிரமானது. தேர்தலுக்கு முன் இந்த படம் வெளியானால் அது விஜய்க்கு ஒரு மாஸ் இமேஜை உருவாக்கிவிடும் என்றும் அது பாஜக மற்றும் திமுக ஆகிய இரு கட்சிகளின் வாக்கு வங்கிகளையும் பாதிக்கும் என்றும் அரசியல் வட்டாரங்கள் கணிக்கின்றன. பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ் திமுக கூட்டணி உறுதியாக உள்ளது என்று சொன்னாலும் கள நிலவரம் வேறாக உள்ளது. திமுகவிடம் 40 முதல் 70 தொகுதிகள் கேட்டு வரும் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒருவேளை திமுக இணங்கவில்லை என்றால் விஜயின் தவெகவோடு கைகோர்க்க ராகுல் காந்தியின் இந்த ஆதரவு ஒரு பாலமாக அமையும் என்று கருதுகின்றனர். மோடிக்கு எதிராக யார் நின்றாலும் அவர்களுக்கு ஆதரவு தருவது ராகுலின் பாணி. அந்த வகையில் விஜயை அவர் ஒரு முக்கியமான கருவியாக பார்க்கிறார். Jananayagan படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது விஜய்க்கு ஒரு வகையில் பின்னடைவுதான் என்றாலும் Rahul Gandhi போன்ற ஒரு தேசிய தலைவரின் ஆதரவு அவருக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை தந்துள்ளது. பிரவீன் சக்கரவர்த்தி என்னதான் மறுத்தாலும் நெருப்பில்லாமல் புகையாது என்பது போல காங்கிரஸ் கட்சி தனது அடுத்தடுத்த நகர்வுகளை மிகவும் கவனமாக எடுத்து வைக்கிறது.
ஜனவரி 19 Vijay மீண்டும் சிபிஐ விசாரணைக்கு செல்லவிருக்கும் சூழலில் ராகுலின் இந்த ஆதரவு Vijay க்கு ஒரு தார்மீக பலத்தை கொடுத்துள்ளது. இந்த படம் தேர்தலுக்கு முன் வெளியாகுமா அல்லது சென்சார் போர்டு இந்த படத்தை முடக்குவதில் வெற்றி பெறுமா? எல்லாவற்றிற்கும் மேலாக 2026 காங்கிரஸ் Vijay உடன் சேருமா? இந்த கேள்விகளுக்கு விடை இன்னும் சில நாட்களில் தெரிந்துவிடும்.